ஹிக்மத்து, தீனின் ஹிக்மத், ஹிக்மத் என்றால் என்ன, ஹிக்மத்தை அறிவோம், ஹிக்மத்துடன் செயல்படுவது எப்படி, இப்படிலாம் புக்கே இருக்காது. ஏன் அப்படின்னா இப்படி ஒரு சிலபஸ் எழுதவே முடியாது, இது ஃபிட் பண்ணவே முடியாது, இது அவுட் ஆஃப் சிலபஸ். இக்காமத்தே தீனு பற்றியும் வந்து இக்காமத்தே தீனும் பாருங்கள். நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம், குரானுடைய பெரிய பெரிய விஷயங்கள் பாருங்கள், அவுட் ஆஃப் சிலபஸ் இருக்கும். இக்காமத்தே தீனு எங்கே இருக்குது குரானில்? கிலாஃபத் வார்த்தை கூட கிடையாது. ஆனால் இஸ்லாத்துடைய அடிப்படையில் மிக முக்கியமானது, தௌஹீதுடைய பேஸு அடித்தளமே அதன் மேலே தான் தீன் வந்து அதோடைய அடித்தளத்தில் தான் எழுப்பப்பட்டிருக்கு. அதே மாதிரி அல்லாவை நம்பிக்கை கொள்வது, எவ்வளோ நம்புறது, மெஷர்மெண்ட் இருக்கா? அல்லாவை நேசிப்பது மெஷர்மெண்ட் இருக்கா? இதெல்லாம் இல்லைன்னா சொர்க்கம் போக முடியாது. ஆனால் இதை பற்றிலாம் மெஷர்மெண்ட்டே இருக்காது பாருங்க. ஏன் அப்படின்னா எதெல்லாம் டிபேட்டபிள், நம்மக்கிட்ட இருக்கிற சோர்ஸு, நம்மக்கிட்ட நாலேஜுன்னு வந்து சேர்றது எல்லாமே என்ன, ஃபிக்கா தான். ஃபிக்கா எதை பற்றி பேசுவோம்? எது நம்பர்ஸில் இருக்கோ அதை பற்றி பேசும். 5 தொழுகை, 30 நோன்பு, 2 ரக்காத்து, என்ன 2 சஜிதா, 1 ருக்கு, எல்லாமே இந்த நம்பர்ஸ் கேம் இருக்குது பாருங்கள். இதை மட்டும்தான், எதெல்லாம் அளக்க முடியுமோ, எதையெல்லாம் எண்ண முடியுமோ அதை மட்டும்தான் ஃபிகா டிபேட் பண்ணும். ஈமானை எடை போட முடியுமா? ஆனால் ஈமான் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, புரியுதா? ஆனால் ஈமானை வலுப்படுத்துறது எப்படி? ஈமானை எது வீக் பண்ணும்? நம்ம ஈமான் வீக்காக இருக்கா, பலமாக இருக்கா? இது எதுவுமே இல்லை. ஆனால் அது எவ்வளோ மேட்ரு பண்ணுது, அதாவது எவ்வளோ ஒர்த்து இது. அதே மாதிரி தான் ஹிக்மத்து. ஈமானும் இதில் வராது. அதில் தான் இவர் சொல்கிறார், அல்லாமா இக்பால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, காரே ஜஹான் பானி சே ஹே காரே ஜஹான் பீனிங்கிற, அதாவது உலகத்துடைய அந்த வெளிப்புறம் இருக்கு இல்லையா, அதை விட அதோடைய உட்புறத்தை இது பண்ணுங்க. ஜிகர் ஹூ ஹோத்தா தோ சஷ்மே தில் மே ஹோத்தி ஹே நசர் பைதா. அவர் சொல்கிறார், உள்ளத்தில் அந்த தேடல் இருந்தால் மட்டும்தான் கண்களில் அந்த பார்வை ஏற்படும்ங்கிற. அதாவது ஒரு விஷயத்தை ஹிக்மத்தாக டீல் பண்ணுறது, அதுக்கு உண்டான இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு நமக்குள்ள ஒரு இது இருக்கணும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உத்வேகம் இருக்கணும், நமக்கு வந்து ஒரு தேடல் இருக்கணும், பயங்கரமான ஒரு பசி இருக்கணும். அப்போ மட்டும்தான் நமக்கு வந்து அந்த விஷயங்களை அதோடைய நுட்பங்களை வந்து அல்லாஹ் வந்து நம்மளை வந்து நமக்கு வந்து அல்லாஹ் காமிச்சு கொடுப்பான். அந்த டெடிகேஷன் இருக்கணும். இல்லைன்னு வச்சிங்களேன், வெறும் வந்து சாக்கு போக்கு நம்ம தேட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், செயல்படாமல் இருப்பதற்கு ரீசன்ஸ் எடுத்து வைக்கிறதுல நாம் டேலண்ட் ஆயிரும். ஏங்க சும்மா இருக்கீங்க, என்னங்க பண்ணுறது, சூழ்நிலை அப்படி இருக்குது, ஏங்க இப்படி இருக்கீங்க, என்னங்க பண்ணுறது, இது அப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, இங்கே இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறாங்கப்பா, நான் என்னப்பா பண்ணிட்டோம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம், எல்லாமே சாக்கு போக்கு சாக்கு போக்கு அப்படியே சொல்லிகிட்டே போயிட்டே இருப்போம். இந்த ஹிக்மத்துங்கிற பொறுத்த வரைக்கும் நம்ம அல்லாஹ் சரியாக உணர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, எந்த காசுக்காக, அதாவது எந்த நோக்கத்திற்காக நாம் செயல்படணும், எந்த நோக்கத்தை இலக்காக வைக்கணும், இந்த தாட் ப்ராசஸ் கிளியர் ஆகி அதுக்காக ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து அந்த பாதையில் இஸ்திகாமத்தாக இருந்து அதில் முன் வச்ச காலை பின் வைக்காமல் இருந்து இதெல்லாம் அச்சீவ் பண்ணும்போது இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும். ஹிக்மத்தை இதுக்கெல்லாம் தேவை. ஆனால் இதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற ஹிக்மத்துக்கு ஒரு சிலபஸ் கிடையாது, ஒரு இது எதுவுமே ஒரு கணக்கு சொல்ல முடியாது. யாருக்கு ஹிக்மத் இருக்குது, யார் ஹிக்மத் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. இது எப்படி ஏற்படும், இதுக்கு வேணால் சில மெஷர்மெண்ட் இருக்குது. இது எப்போ கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும். இப்போ இந்த பசீரத்து யாருக்கு கிடைக்கும்? அல்லாஹ் தான் நாடுகிறவர்களை அப்படின்னு சொல்கிறான்ல, அதுக்குன்னு தான் நாடுகிறவர்களை அல்லாஹ் சொல்லும்போது நான் யாருக்கு நாடுவாங்கிறதும் சேர்த்தி தான் சொல்கிறான் குரானில். அதெல்லாம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் குரானில் சில வசனங்கள் அல்லாஹ் சொல்கிறான். உதாரணத்துக்கு 29வது அத்தியாயம் 69வது வசனம், மேலும் எவர்கள் நமக்காக கடுமையாக முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் நம்முடைய வழிகளை காண்பிப்போம், மேலும் நிச்சயமாக அல்லாஹ் நற்பணியாற்றுபவர்களுடன் இருக்கின்றான். இப்போது அல்லாஹ்வுடைய வேலை, அல்லாஹ்வுடைய இதுக்காக, அதாவது அந்த பெருஞ்செயலுக்காக நான் ஏதோ ஒரு வகையில் கான்ட்ரிபியூட் பண்ணியே தீருவேன்னு சொல்லி விடாப்பிடியாக தொடர்ச்சியாக அதில் நாம் நடந்து போய்கிட்டே இருந்தோம்னா அந்த இடத்துல அல்லாஹ் என்ன பண்ணுவான், அந்த இடத்துல நமக்கு அல்லாஹ் சரியான வழிகாட்டுதல் என்ன இருக்கோ அதை கொடுப்பான். இதுக்கு வந்து வேறு டிகிரியோ என்ன, இதை வந்து ஒரு டிகிரி வச்சியோ எதை வச்சியோ நீங்கள் வாங்க முடியாது. ஏன் அப்படின்னா இதுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டே கிடையாது. அல்லாஹ் பெரிய பெரிய வேலை சொல்கிற எதுக்குமே பாருங்கள் மெஷர்மெண்ட்டே இருக்காது. உதாரணத்துக்கு இறைவழியில் எதை செலவு செய்ய வேண்டும் என கேட்கிறார்கள். நபியை உம்மிடம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் எவ்வளோ செலவு பண்ணுறது, எதை செலவு பண்ணுறது. அப்போ அல்லாஹ் சிம்பிளாக எப்படி முடியணும், உங்களுடைய தேவைக்கு போக மீதம் உள்ளதை செலவு செய்யுங்க. இப்போ அல்லாஹ் எப்படி வச்சான் பாருங்க. அப்போ கேக்கு வாயை விட்டு கெட்டி இல்லை, எவ்வளோ கொடுக்கணுன்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கொடு. இப்போ மாட்டணும், எது எக்ஸ்ட்ரா எவன் முடிவு பண்ணுறது?
அடுத்த கேள்வி வரல பாருங்க. நம்மளா இருந்தால் அதையும் கேட்டிருப்போம். அல்லாஹ் எக்ஸ்ட்ரான்னு சொல்றியே, எது எக்ஸ்ட்ரா? அப்போ அல்லாஹ் வச்சுருப்பான். அப்போ உன் கையில் ரெண்டு கையில் எது இல்லையோ அதெல்லாம் எக்ஸ்ட்ரா. உன் வீட்டுக்குள்ளே போ, எதை அள்ளுறியோ ரெண்டு கையில் எடுத்துக்கோ, மீதி எல்லாம் எக்ஸ்ட்ரான்றுவான். நம்ம கேட்டிருந்தோம்னா அல்லாட்ட இந்த இது மாதிரியான பதில் தான் வந்திருக்கும். என்ன இப்போ இது அல்லாஹ் எப்படி சொல்கிறேன் பாருங்க. இப்போ இதில் எதை செலவு பண்ணணுன்னு இருக்குல்ல, இங்கே வந்து பணத்தை பற்றி மட்டும் பேச்சு கிடையாது. இளமையை, திறமையை, உழைப்பை, நேரத்தை, ஸ்கில்லை, இதெல்லாம் எங்கே செலவு பண்ண போகிற, எவ்வளோ செலவு பண்ண போகிற, நீ பண்ணு. புரியுதா இல்லையா? இது சாய்ஸ் is yours. என்ன கடைசியாக நான் கம்பேர் பண்ணுவேன், நீ பிறக்கும்போது உன்னுடைய பேங்க்கில் இருந்த டெபாசிட்டு இவ்வளோ, நீ சாகும்போது இவ்வளோ வச்சுட்டு போயிருக்க. ஆனால் நீ பறக்கும்போது உனக்கு தீனில் இவ்வளோ தான் நாலேஜும், சாகும்போது இவ்வளோ தான் நாலேஜ். இப்போ ரெண்டையும் கம்பேர் பண்ணிப்பார். எல்லாம் கம்பேர் பண்ணோன்னா தெரிஞ்சிடும் சோர்சஸ் இருந்துச்சா இல்லையா, என்ன எவ்வளோ தேடணும், அப்ப புரியுதா இல்லையா? அப்போ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பாருங்கள். ஆப்ஷன் அல்லாஹ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்டில் இருக்காது. இந்த பெரிய சாதனை பண்ணுற, அதாவது பெரிய விஷயங்கள் எதுவுமே மெஷர்மெண்ட்டில் இருக்காது, ஆர்டர்ஸாக இருக்காது, ஓப்பனாக இருக்காது. ஏன்னா இப்படி சொன்னால் தான் செய்கிறவன் அந்த வேலைக்கு அன்ஃபிட்டு. அவனுக்கு அது வேலையே, அவனால் அந்த வேலை செய்ய முடியாதுங்க. இக்காமத்து தீனுக்கு ஆதாரம் கேட்குறவனால இக்காமத்து தீனுக்கு செயல்பட முடியாதுங்க. அதுதான் ஆதாரம். நீ ஆதாரம் கேட்டில்ல, அதோட அப்போ நீ அதுக்கு அன்ஃபிட்டுன்னு அர்த்தம். ஏன்? ஏன்னா இப்போ அவ்வளோ தெள்ள தெளிவாக தான் உனக்கு ரசூல்லாவுடைய வாழ்க்கையில் இருக்குது. இல்லை ரசூல்லா செஞ்சுருக்காரு, ஆனால் எங்கள் எந்த ஜமாத்துங்க இது சரின்னு சொல்லுது. ஓ, ரசூல்லாவுக்கு ஒரு உங்கள் ஜமாத் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா நீங்கள் போயிட்டு வந்துரு. சீரத்தெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுங்களா? எப்படி எப்படி சீரத்தெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா? அப்போ நீ எல்லாம் வந்து அன்ஃபிட்டு. அப்போ நீ என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி ஆதாரம் கேட்குறவங்க நீங்கள் அது வராதிங்கன்னு தான் எல்லாம் ஆதாரமே கொடுக்கலையாட்டு. நீங்கள் தேவையில்லாமல் அங்கேயும் உட்காந்து பெஞ்சை தேய்ச்சி, இங்கேயும் உட்காந்து பெஞ்சை தேய்ச்சி, அடுத்த பேட்சையும் டெவலப் பண்ண விடாமல் போன பேட்சிலேயே உட்காந்துட்டு இருந்து ஒரே பேட்ச் நிரந்தர பேட்சாக உட்காந்துட்டு இருந்து பெஞ்சை தேய்க்கிறதுக்கு பேசாமல் இடத்த காலி பண்ணுங்க, காற்று வரட்டும், எல்லாம் வந்து அப்படியே நவுத்தி விட்டுரும். அப்போ இதில் புரிஞ்சுக்கணும், இந்த விஷயம் நம்ம மைண்டில் இருக்கணும், எது தேவைக்கேற்ப. அப்போது நம்ம இப்போ இதில் செட்டில் ஆக முடியுமா? தேவைக்கேற்ப தான் நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒருத்தனால சொல்ல முடியுமா?
எல்லாரும் மாட்டணுமா இல்லையா அது? அப்போ அந்த குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கிறவன் மட்டும்தான் இந்த வேலையை செய்ய முடியும். இங்கே உட்காந்து என் தேவைக்கான எல்லாமே நான் பண்ணிட்டேன், நான் வந்து அல்லாஹ்வுடைய தீனுக்கு தேவையான அளவு நான் உழைச்சிட்டேன் அப்படின்னு ஒருத்தன் எவனாவது நெஞ்சில் அடிச்சு சொல்ல முடியுமா? அப்போ புரிஞ்சுக்குங்க, இதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்ஸு. குரான் தான் இது சொல்லுது, எக்ஸ்ட்ரா இருக்கிறது பண்ணுங்கன்றுச்சு. எது எக்ஸ்ட்ரான்னு அல்லாஹ் ஒத்துக்கணும். அதில் வந்து ஏன் டூ வீலர் அடங்குமா? ஏன் டூ வீலரில் ஏன் யமாத்தா வாங்குவியா? டூ எக்ஸல் சூப்பர் வாங்க மாட்டியா? அப்பாச்சி கேட்குதா உனக்குன்னானா என்ன பண்ணுவீங்க? இதில் இன்னொரு கடைசியாக ஒரு உபதேசத்துக்காக எடுத்திருக்கேன் இதே வசனம். இந்த மாதிரியான அதோட இது கன்க்ளூட் பண்ணிடுவோம் இன்ஷா அல்லாஹ். 90வது அத்தியாயத்தில் 6வது வசனத்திலிருந்து 6வது வசனம், அதுக்கப்புறம் 11லேருந்து 18 வரைக்கும்.